நண்பர்களே, இது பாருங்கள், எட்டு மாதத்துக்கு கிடேரி கண்ணுங்க. முப்பத்தி மூணுக்கு வாங்கியிருக்கீங்களா? முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. கன்று வந்து சூப்பர் டாப் குவாலிட்டி கண்ணுங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டி. முப்பத்தி ஒன்றுக்கு வாங்கியிருக்காங்க. ஆனால் நல்ல விலைக்கு தாங்க வாங்கியிருக்காங்க. நல்ல டாப் குவாலிட்டி, சூப்பராக இருக்குது. சுழிலாம் சுத்தமாக தான் இருக்குது. அண்ணா பரவாயில்லண்ணா, விலை பரவாயில்ல, நல்லா இருக்குது. எங்கே சார் அங்கே வாங்கினீங்களா இல்லை முன்னாடி வாங்கிட்டீங்களா? சரி சரிங்கண்ணா சரிங்கண்ணா. நல்ல கண்ணுங்கண்ணா, கண்ணு நல்லா அருமையான கண்ணுங்க. ஒரு சார் பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து வராருங்க. இந்த கிடேரி வந்துட்டு ஐம்பதாயிரம் ரூபாங்க. பல்லு இன்னும் போடலை. இது ஒன்று தான் வாங்கியிருக்கீங்களா சார்? இன்னும் வாங்கணுமா? ஐம்பதாயிரரூவா. ஓகே ஓகே, சரி சரி.
ஆனால் இன்னும் மூணு மாதம் மேய்னா மயில ஒரு மூணு மாதம் மேய்க்க சொல்லலாம்.
பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரரூவாங்க. ஆனால் கெடேரி நல்ல பெரிய கெடேரி, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு கெடேரி இருக்கும். இது வந்து ஐம்பதாயிரரூவாங்க. கெடேரி உருவத்துக்கு இங்கே பணம் இல்லை, குவாலிட்டிக்கு தான் பணம்.
வாங்கி தரேன் புர்றா, வாங்கி தரேன் புர்றா. பன்னெண்டாயிரம் புர்றா, இந்த காசை புர்றா, காசை புர்றா, காசை புர்றா. ஏன் ஒரு ஆயிரம் கூட பண்ணி இந்த அதான் கூட. ஆடா இராப்பா, டகா டகான்னு மண்ணா. ஏய் தம்பி, டகா டகான்னு பண்றா. ஏய் கலர் இல்லடா, எங்க பாடுறா எல்லாம்.
நண்பர்களே, இந்த அண்ணன் பார்த்தீங்கன்னா இந்த கெடேரி வாங்கியிருக்காங்க. ஆனால் இந்த கெடேரி என்ன விலைக்கு எடுத்தீங்க?
இது ஐம்பத்தஞ்சாயிரம்.
ஐம்பத்தி அஞ்சாயிரமா? பல்லு என்ன போடலை? பல்லு போடலை. இது பாருங்கள், சின்ன கெடேரி தான். ஆனால் வந்துட்டு ஒரு பத்து மாதம் இருக்கும். ஐம்பத்தஞ்சாயிரரூவா சொல்லியிருக்காங்க. கெடேரி வந்துட்டு அந்தளவுக்கு கொஞ்சம் பேட்ச் இருக்குது. அதே மாதிரி ப்ரீடு குவாலிட்டி இருக்குங்க. அதனால் ஐம்பத்தஞ்சாயிரரூவா.
ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு விலை முடிஞ்சுங்களாம்மா. ஆனால் ஐம்பத்தஞ்சுக்கு விலை முடிஞ்சுச்சு. ஓ, பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா அசவு சுழியில் தாங்க இருக்குது. பாருங்க. விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த காரிமங்கலம் மாட்டுச்சந்தை வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிக்கு ஆரம்பித்து ஒன்பது மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஜெர்சி கைக்கறவை மாடு, சினை மாடு, கன்று மாடுன்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா சிவாஜி ஹெச்எஃப்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு இன்னும் பல்லு போடலைங்க. என்ன ஒரு எட்டு மாதம் தான் இருக்கும். எழுபத்தஞ்சாயிரரூவா சொல்லியிருக்காங்க இது. ஏன்னா இந்த கலருக்கு தாங்க இந்த ரேட்டு. இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்ல கலர் பேட்ச் இருக்கு, கலர் பேட்ச் இருக்கு பாருங்கள். எழுபத்தெட்டாயிரரூவா சொல்கிறாங்க, எழுபத்தி அஞ்சாயிரரூவா சாரி. நண்பர்களே, இங்கே பாருங்கள், ஒரு மாதத்துக்கு கன்றுக்குட்டி, ரெண்டு மாதத்துக்கு கன்றுக்குட்டி, மூணு மாதத்துக்கு கன்றுக்குட்டிலாம் வந்துட்டு கர்நாடகாக்காரங்க வந்துட்டு சிந்தாமணி மாட்டுச்சந்தைக்கு வாங்கிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பொடி பொடி கன்றுக்குட்டிகள் பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லான கன்றுக்குட்டிகள் எல்லாமே. ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரம், இருபதாயிரம், இருபத்தஞ்சாயிரம் அந்த மாதிரி ரேட்டில் தான் போயிட்டுருக்கு. இதெல்லாமே பதினஞ்சாயிரம் இருபதாயிரத்து ரேட்டில் தான் வாங்கியிருக்காங்க. இதெல்லாமே அங்கே சிந்தாமணி மாட்டுச்சந்தைக்கு கொண்டு போகிறாங்க. இங்கே பாருங்கள், இங்கேருந்து காரிமங்கலத்துலேருந்து தான் சிந்தாமணி மாட்டுச்சந்தைக்கே மாடுகள் போகுது. அங்கேருந்து இங்கே வாங்கிட்டு வராங்க, இங்கேருந்து அங்கே வாங்கிட்டு போகிறாங்க. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லான கன்றுக்குட்டி பாருங்கள். இந்த மாதிரி கன்றுக்குட்டிகள்லாம் வேணும்னாலும் நீங்கள் காரிமங்கலம் மாட்டுச்சந்தைக்கு வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த கன்றுக்குட்டியெல்லாம் நம்ம முறையாக நம்ம பக்குவம் பண்ணி வளர்த்தோம்னா நாளைக்கு பார்த்திங்கன்னா நல்ல பெருமாடாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல கலர்ஃபுல்லான கன்றுக்குட்டிகளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாளைக்கு சென மாடு இருந்துச்சுன்னா சூப்பர் விலைக்கு போகும். இந்த மாதிரி கன்றுக்குட்டிகளாக வேணும்னா நீங்கள் காரிமங்கலம் வாங்க, நல்லபடியாக நம்ம வாங்கிக்கலாங்க. நண்பர் பார்த்திங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். காரிமங்கலத்துக்கு மாடு கொண்டாந்துருந்தார். கிடேரி கிடேரி கொடுத்துட்டாருங்களாம்மா. இதுதான் நம்ம கிடேரி கொடுத்தோம் பிரதர் அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட சொன்னார். அதனால் நம்ம ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கே கொடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இன்னும் பல்லு போடலை அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. நண்பர் வந்து கொண்டாந்து ஃபஸ்ட்டே காலையிலேயே கொண்டாந்து கொடுத்துட்டாரம்மா.
இந்த ஜோடி கன்றுக்குட்டி பாருங்கள், இருபத்தெட்டாயிரம் இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. jerscy ரெண்டுமே மொட்டை தான். இருபத்தெட்டாயிரம் இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. சூப்பரான கன்றுக்குட்டிங்க, கிடேரிங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சிந்தாமணி பிரீடு தான், சிந்தாமணி குவாலிட்டி தான், நல்லாயிருக்கும். உங்களுக்கு கறவை திறன் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு வரைக்கும் எதிர்பார்க்கலாங்க இந்த கன்றுக்குட்டிகளில். நல்ல தெளிவான கன்றுக்குட்டிகள், நல்ல ப்ரீடு குவாலிட்டி, நல்ல ப்ரீடு குவாலிட்டியாக இருக்குது. நண்பர்களே, இந்த கிடேரி பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. பல்லு வந்து ரெண்டு பல்லு தான். நல்ல பிரம்மாண்டமான கிடேரி. இங்கே பாருங்க எவ்வளோ ஹைட் வெயிட் இருக்குது பாருங்க. அறுபத்தஞ்சாயிரரூவாங்க.
போடா, அதே போடா, போ வாஷாப்ல போடா. இதுக்கு நம்மால போய் நில்றா, என்ன போய் ஜாலியா எங்களுக்கு ஜாலியா.
இது பல்லு போடல, இது இப்போதான் முளைச்சி வரும். அது எவனா சொல்றான் நெத்தியில மேலே கரெக்டாக மேலே மட்டும் பார்த்துக்கணும். அதெல்லாம் எவன் சொல்றான் மாடு சன மாட்டேங்குதுன்னு சொல்லுங்க. ஏன்னா நீயே பழைய புலி, அதான் மேலே மட்டும் கரெக்டாகுது. எல்லாம் ஏற்றி நின்றா.
ஆனால் இந்த கிடேரி என்ன விலை சொல்கிறீங்க?
அது அறுபத்தஞ்சு ரூபா சொல்கிறேங்க.
பல்லுங்கண்ணா இன்னும் பல்லு வைக்கல.
பல்லு வைக்கல, வைக்கல.
சுழி வந்து அசோவில் இருக்குது. ஆ ஆனால் வந்து அறுபத்தஞ்சு ரூபா.
ஆசை ஆசை சொல்லு. ஆ
ஆ சரிங்கண்ணா. என்ன விலைக்கு கேட்டுட்ருக்காங்க? இதை கேட்குறாங்களா?
ஐம்பது வருஷம் கேட்குறாங்கண்ணா.
ஐம்பது உடச்சி கேட்குறாங்க.
ஆ ஆமாம், இது கிராஸ் பிரீடு.
கொஞ்சம் பேட்ச் இல்லை அதனால். ஆ
ஒரு ஆயிரம் கழிச்சு கேட்குறாங்க.
அதான் அதான் அதான். சரிங்கண்ணா, ஓகேண்ணா. இங்கே பாருங்கள், இந்த கன்றுக்குட்டி வாங்கியிருக்காங்க. அண்ணா இல்லை அண்ணா, இந்த கிடேரி வாங்கியிருக்காங்க பாருங்கள். ஆ அண்ணா என்ன விலைக்கு வாங்குனீங்க இது?
சொல்ல விலை சொல்ல கேட்குற பேட்டி எடுக்கிறாரு.
இருபத்தி ஒம்பதாயிரம். இருபத்தி ஒம்பதா? ஓ சரி சரி. இந்த கிடேரி பாருங்கள், இருபத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அண்ணா தர்மபுரி தானே நீங்கள்? ஓ சரி சரி. இது இது அந்த அளவுக்கு ப்ரீடு குவாலிட்டி இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரேட்டுங்க. இது வந்து எவ்வளோனா ஒரு எட்டு மாதத்து கிடேரியாக இருக்கும். எட்டு மாதத்து கிடேரிக்கு இந்த ரேட்டுங்க இருபத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா. சரிங்கண்ணா, ஓகேண்ணா, நன்றிங்கண்ணா.
அண்ணன் பாருங்கள், இந்த ப்ரீடு குவாலிட்டியில் வாங்கியிருக்காரு. அதாவது கொஞ்சம் கிராஸ் ப்ரீடு தான். ஆனால் என்ன விலைக்கு வாங்கினீங்கண்ணா?
மாடு முப்பத்தி ஓராயிரங்க.
முப்பத்தி ஓராயிரம். என்ன பல்லு போடலை?
இன்னும் பல்லு வைக்கல.
பல்லு வைக்கல.
நான் மேய்ச்சேரிக்காரங்க.
இது அதான் அதான் மேய்ச்சரிங்களா? சரி சரிங்கண்ணா. ஆனால் கொஞ்சம் ப்ரீடு கம்மியாக இருக்குங்க. கம்மியாக இருக்கிறனால இந்த விலை முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ, முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா.
சரிங்கண்ணா சரிங்க. பாருங்க, முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவாங்க. ஆனால் கொஞ்சம் க்ரீஸ் கிராஸ் ப்ரீடு தான். அந்த கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. அதனால் இந்த ப்ரைஸு. சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா. பாருங்கள், இந்த ஜெர்சி கிடேரி பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஜம்முன்னு இருக்குது பாருங்கள் குவாலிட்டி. இதெல்லாமே வந்து சிந்தாமணி ப்ரீடுங்க. இந்த மாதிரி குவாலிட்டிலாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. குவாலிட்டி நல்லா ப்ரீ குவாலிட்டி நல்லா இருக்குங்க. நண்பர்களே, இவ்வளோ பெருசாக இருக்குது. ஆனால் இது வந்து கெடேரி தான், செனை இல்லைங்க. இன்னும் வந்து பல்லு வந்து நாலு பல்லில் இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெரிய கெடேரி பாருங்கள். அதாவது ஒவ்வொரு கெடேரிகளோட உருவமைப்பு அந்த மாதிரி தாங்க. மனிதர்களே பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்க ஒல்லியாக இருப்பாங்க, ஒவ்வொருத்தவங்க வளர்ச்சி இல்லாமல் இருப்பாங்க. அது மாதிரி தான் மாடில். இது ஒரு ரகம். இது வந்து நல்ல உடம்பு நல்லா பெருத்துருச்சு. ஆனால் இன்னும் செனை ஆகலை. இன்னும் பல் வந்து நாலு பல்லில் இருக்குங்க. கெடேரி நல்ல பெருங்கெடேரிங்க. ஆனால் இதெல்லாம் கண்டிப்பாக செனையாக இருக்குங்க. இதெல்லாமே இதே மாதிரி கிடேரியெலாம் நம்ம எடுத்து செனை பண்ணி கொடுத்துருக்கோங்க. அந்த அனுபவம் இருக்குது நமக்கு. அதனால் இதெல்லாம் நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க செனை ஆகுமான்ட்டு. கம்பல்சரி செனை ஆகுங்க இதெல்லாம். இந்த கிடேரி வந்துட்டு அண்ணா, இந்த கிடேரி பல்லு போட்டுச்சா?
ஆ, பல்லு வைக்கலாம்.
பல்லு வைக்கல இன்னும்.
இது என்ன விலைக்கு வாங்குனீங்க?
இது நாற்பத்தி ரெண்டுக்கு.
நாற்பத்தி ரெண்டா நாற்பத்தஞ்சா?
நாற்பத்தி ரெண்டு.
இல்லை, நாற்பத்தி ரெண்டுக்கு.
நாற்பத்தி ரெண்டுக்கு.
ஆ, நாற்பத்தி ரெண்டு கேட்க கேட்டாங்க. அது நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு எல்லாம் கொடுக்க மாட்டேன்றாங்க.
ஓ,
நாற்பத்தஞ்சு இல்லாத கொடுக்க மாட்டேன்றான்.
ஆ, நாற்ப நாற்பத்தி ரெண்டு
நாற்பத்தி ரெண்டு கொடுத்துட்டு இருக்குது.
அதான் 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 அதான்.
கேட்டேன் கேட்டு
ஆ சரி சரி சரிண்ணா.
கொடுக்க மாட்டான்னு நினைக்கிறான்.
நாற்பத்தி ரெண்டு ரூபா. ம், பரவாயில்ல. இந்த கடையில் நல்லாயிருக்கு. அதுதான் கொஞ்சம் நல்ல ப்ரீடு இருக்குது. அது கொஞ்சம் ரேட்டு அதிகமாகிடுச்சு. ஆ சரி சரி சரி, பரவாயில்ல.
ஆ, ரேட்டு அதிகமாக இருக்குது. குட்டிகளாம் நல்லா.
இது கொஞ்சம் கம்மி, அது கொஞ்சம் அதிகம்.
ஆ, அது வந்து கம்மி. ஏதோ அங்கே கூட்டம் பொறுத்து பொறுத்த வரைக்கும் மாடுங்க.
சரிங்கண்ணா. நீங்கள் எந்த ஊருங்க?
ஆ, காவேரி பார்க்கணும்.
காவேரிப்பட்டினம். சரி, ஓகே ஓகே. நண்பர்களே, இது நாலு பல்லுங்க. நல்ல பிரம்மாண்டமான கிடேரி. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு வெயிட்டு இருக்குன்னு பாருங்கள். என்ன ஜி விலை சொல்கிறாரு?
எழுபதாயிரம்.
எழுபதாயிரம் சொல்கிறாரு. நாலு பல்லு போட்டிருக்காமா, எழுபதாயிரம் வாங்க. நல்ல பிரம்மாண்டமான ஹைட்டு. இங்கே பாருங்க, வெயிட்டு பயங்கர வெயிட்டு.
பெரிய கிடேரிங்க. ம பாருங்க, அகலம் பாருங்க, என்ன அகலம் இருக்குது பாருங்க, எவ்வளோ ஹைட்டு இருக்குது பாருங்க. அந்த அண்ணனோட ஷோல்டருக்கு இருக்குங்க அவ்வளோ ஹைட்டு. விலை வந்து பேசிகிட்டு இருக்காங்க, இன்னும் விலை படியலைங்க. கர்நாடகாவிலேருந்து நிறைய நண்பர்கள் வந்து இங்கே காரிமங்கலத்தில் வாங்கிட்டு போகிறாங்க. கன்றுக்குட்டிக, கன்றுக்குட்டியாக இருக்கட்டும், சினை மாடுகளாக இருக்கட்டும் வாங்கிட்டு போகிறாங்க. கன்றுக்குட்டிகள் வந்துட்டு சின்ன சின்ன கன்றுக்குட்டிகளாக நிறைய வாங்கி எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா நல்ல கூட்டமாக இருக்குது. கன்றுக்குட்டிகளும் படபடன்னு விற்பனை ஆணுச்சு. நல்ல நல்ல கன்றுக்குட்டிகள் இந்த வாரம் வந்திருக்கு. இந்த கிடேரி என்ன விலைக்குண்ணா வாங்கினீங்க?
முப்பதாயிரம்.
முப்பத்தி ரெண்டரையா? கிடேரி முன்னாடி ஓட்டுங்க. முப்பத்தி ரெண்டாயிரம். ஆ சரிங்க, சரிங்கண்ணா, ஓகேண்ணா.
ஆமாங்க ஆமாங்க.
நண்பர்களே, இந்த கிடேரி வாங்கியிருக்காங்க. என்ன விலைக்கு வாங்குறீங்க பிரதர்? இருபத்தி மூணு ஐநூறா? ஓகே ஓகே. பாருங்கள், இருபத்தி மூணு ஐநூறுக்கு வாங்கியிருக்காங்க. நல்லா இருக்குது கிடேரி. கொஞ்சம் ப்ரீடு குவாலிட்டி கம்மி தான் இருந்தாலும் க கிடேரி நல்லா இருக்குங்க. சரி, ஓகேங்க. இங்கே பாருங்கள், கிடாரிகள் எல்லாமே வாங்கி கட்டியிருக்காங்க. இந்த கிடாரிகள்லாம் பார்த்திங்கன்னா முத்துநாயக்கம்பட்டி போகுது, மோர்பாளையம் போகுதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சின் சீனாபுரம் மாட்டு சந்தைக்கு போகுது. இத்தனை சந்தைக்கு வந்து இங்கேருந்து தாங்க போகுது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா சிந்தாமணி மாட்டு சந்தையிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. மெயின் இங்கேருந்து தாங்க போகுது. அது இல்லாமல் இங்கே பாருங்கள், இதெல்லாமே சிந்தாமணி மாட்டு சந்தைக்கு ஏற்றிட்டு போகிறாங்க இந்த கிடாரிகள் எல்லாமே. இங்கே பாருங்கள், எல்லாமே வாங்கி கட்டியிருக்காங்க. இதெல்லாமே சிந்தாமணி மாட்டு சந்தைக்கு போகிறாங்க. இதெல்லாமே ஈரோடு போகுதுங்க. ஈரோடு, கோயம்புத்தூர் அந்த மாதிரி எல்லா மாவட்டங்களுக்கும் இங்கேருந்தா போகுது. பாருங்கள், ஜெர்சி, ஹெச்எப்னு எல்லாம் கலந்து தான் எடுத்து வச்சுருக்காங்க.
வாங்கி தரேன் புர்றா, வாங்கி தரேன் புர்றாப்பா சாமி. பன்னெண்டாயிரம் புர்றா, இதை காசை புர்றா, காசை புர்றா, காசை புர்றா. ஏன் ஒரு ஆயிரம் கூட பண்ணி பார்த்தாலும் கூட. ஆடா இராப்பா, டகா டகான்னு மண்ணா. ஏய் தம்பி, டகா டகான்னு பண்றா. ஏய் கலர் இல்லடா, எங்க பாடுறா எல்லாம்.
இந்த ஜோடி கன்றுக்குட்டிகள் ரெண்டும் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருந்தாங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. ரெண்டுமே ஹெச்எப் தான், நல்ல குவாலிட்டியில் இருக்குது. இது ரெண்டுமே முப்பத்தஞ்சாயிரங்க. இந்த பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ரெண்டு ரெண்டு மாதம் கன்றுக்குட்டி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருந்தாங்க. இதெல்லாமே கொஞ்சம் நீங்கள் வெளி மாவட்டங்கள்லேருந்து பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் அதிகங்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் தர்மபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி ப்ரீடு குவாலிட்டியில் கிடச்சுன்னா விலையை பார்க்க மாட்டேங்கிறாங்க, தரத்தை தான் பார்க்குறாங்க. டக்குன்னு வாங்கிட்டு போயிடறாங்க. நாளைக்கு சென மாடானா நல்ல விலைக்கு விற்றுக்குவாங்க. இருபத்தி ஏழாயிரங்களா?
இருபத்தி ஏழரை.
இருபத்தி ஏழரை. சரிங்கண்ணா.
கேட்கறதோட ஐநூறு மின்ன பண்ணி கேட்கணும். சும்மா அஞ்சாயிரம் பத்தாயிரம் கம்மி கம்மி கேட்டாங்களா?
ஒரு வியாபாரி கேட்குறேன் அறுபதாயிரத்துக்கு, நீங்களும் அதை பார்க்குறீங்க. ஆ, அப்புறம் கொண்டு வந்து ஆ ஆ, அதோட கம்மியாக கேட்டால் கோவம் வராதா?
அறுபத்தஞ்சாயிரம் மாடிக்கிட்டு போனானா? அறுபத்தஞ்சாயிரம் மாடு விற்கலாம், வியாபாரம் பண்ணுறது போனானா?
எதுண்ணா? முப்பத்தி எட்டரை சொல்லிச்சுண்ணா. முப்பத்தி எட்டரை, முப்பத்தி எட்டரை. ஆ, எவ்வளோக்குண்ணா வச்சுக்கிற?
கையை பிடிக்கணும் பெரியமா.
என்ன விலை சொல்கிறாங்க?
இன்னும் வெளியே கேட்கல.
விலையே கேட்கலையண்ணா.
கேட்கல கேட்கல, பார்த்துனே இருக்கிறேங்க.
சைஸெல்லாம் ஃபுல்லாக வரும். நல்ல காலுக்கும் பாரு, நல்ல நல்ல பெங்களூர் குட்டிங்கெல்லாம்
ஓட்டம் வர நல்லா
நல்லா வரும். உங்க முன்ன வாங்கலாம், அந்த மாடு மாதிரி வரும். அது இப்போ காலியாக்கிறது கொஞ்சம் அப்படி தெரியுது.
ம்.
இங்கே பாருங்கள் நண்பர்களே, வளர்ப்பு கன்றுக்குட்டிகள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். jersey, jersey கிராஸு, அப்புறம் ஹெச்எஃப் கிராஸு, ஹெச்எஃப்பு, அந்த மாதிரி நிறைய கன்றுக்குட்டிகள் இருக்குது. ஒரு மாதத்து கன்றுக்குட்டிகள் இருக்குது, ரெண்டு மாதத்துக்கு கன்றுக்குட்டி இருக்குது, மூணு மாதத்துக்கு கன்றுக்குட்டி இருக்குது, நாலு மாதத்துக்கு கன்றுக்குட்டி இருக்குது. இப்படி லைனாக நிறுத்தி வச்சு விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு எட்டாயிரம், ஏழாயிரம், ஆறாயிரம், அதுக்கப்புறம் பதினஞ்சாயிரம், இருபதாயிரம், இருபத்தஞ்சாயிரம் அந்த மாதிரி ரேஞ்சில் போயிட்டுருக்கு. கன்றுக்குட்டிகள்லாம் இந்த மாதிரி கன்றுக்குட்டிகள் நிறைய பர்ச்சேஸ் பண்ணுறாங்க இங்கே. அதே மாதிரி க கர்நாடகாக்காரங்க இந்த மாதிரி கன்றுக்குட்டி அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறாங்க. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா ரிப்ளை பண்ணுவேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.